விசேடமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் ஒரு சாபக்கேடாக, ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக கடந்த காலங்களிலே, கடந்த 3 வருட காலமாக எங்களுடைய மக்கள், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் மன ரீதியிலே, உள ரீதியிலே, உழைப்பு ரீதியிலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இதனை சரி செய்வதற்கு பல சுற்றுவட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வி கண்ட நிலையிலே சம்பள நிர்ணய சபையை முதலாளிமார் சம்மேளனம் புறக்கணித்தார்கள் இருமுறை. இது எவ்வாறாக இருப்பினும் கூட கடந்த 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம், 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 இரவு சம்பள சபைகள் கட்டளை சட்டத்தினுடைய ஒரு விசேட அரசாங்க அறிவித்தல் வர்த்தமானி வெளியிடப்படுகின்றது. இந்த வர்த்தமானியுடைய இலக்கம் 2382/04. இந்த வர்த்தமானியுடைய அதிவிசேஷ வர்த்தமானியிலே தோட்டத் தொழிலாளருடைய சம்பளம் இங்கு வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு நாள் சம்பளம் 1350 ரூபா, ஒரு நாளுக்குரிய நாளாந்த விசேட கொடுப்பனவு 350 ரூபா, அப்போ 1700 ரூபா. 1350 ரூபாயிலே வரவு செலவு திட்டத்தினுடைய கொடுப்பனம் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. 1350 ரூபாய்க்கு EPF ETF வழங்கப்பட வேண்டும். அத்தோடு நோம், அந்த நோமுக்கு மேலதிகமாக எடுக்கப்படுகின்ற கொழுந்து ஒரு கிலோவுக்கு 80 ரூபாய் அல்லது பால், ரப்பர் பால் ஒரு கிலோவுக்கு 80 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என 30ஆம் தேதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட விஷய வர்த்தமானியிலே HKK Jayasundara தொழில் ஆணையாளர் இதனை வெளியிட்டிருக்கின்றார். இந்த வெளியிட்ட திகதியில் இருந்து 2 வாரத்திற்குள் முதலாளிமார் சம்மேளனம் தங்களுடைய ஆட்சேபனையை வெளிப்படுத்தலாம் என்ற ஒரு கூற்றும் இருக்கின்றது. இதனை அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் மலையத்துக்கு சென்று மலையக மக்களிடம் 1700 ரூபாய் சம்பளம் என்பதை தெளிவாக எடுத்துரைத்திருந்தார். தொழிலமைச்சர் வர்த்தமானியில் இருந்ததை ஊர்ஜிதம் செய்திருந்தார். அதற்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்திருந்தோம் மே தினத்தன்று. இது இந்த பால் பொங்கி வரும்போது தாலியை உடைத்தாற்போல் சரியாக 14வது நாளிலே முதலாளிமார் சம்மேளனம் தங்களுடைய ஆட்சேபனை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த ஆட்சேபனை என்ன? இயலாமை. தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். தோட்ட நட்டத்தில் இயங்குது, செயற்படுத்த முடியாது, 1700 சம்பளம் கொடுக்க முடியாது, இதனுடைய வரைவிலக்கணம் என்ன என்பதை தெளிவாக எடுத்து வந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக திடீரென நேற்றைய முன்தினம் எனக்கு அழைப்பாணை வருகின்றது, மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே ஆஜராகுமாறு.
அழைப்பாணை வருகின்றது. இந்த அழைப்பாணை ஏற்று நேற்று நீதிமன்றத்துக்கு சென்றோம். கௌரவ நீதிமன்றம் அதை விசாரிப்பதற்கு ஏதோ 29ஆம் திகதியிடப்பட்டு வர சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கப்பால் நேற்று அதிபர் ஜனாதிபதி அவர்களை பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி காரியாலயத்தில் நான் சந்தித்தேன். தொழிலமைச்சர் உடன் இருந்தார். தெளிவாக எடுத்துரைத்திருந்தேன். நடைமுறையில் உள்ள விடயங்களை நாட்டுடைய ஜனாதிபதிக்கு என்னுடைய மக்கள் சார்பாக எடுத்துரைத்திருந்தேன். அந்த எடுத்துரைத்த நிலைமைக்கு ஏற்ப ஜனாதிபதி நேற்று எனக்கு உறுதியளித்தார். 24 மணித்தியாலத்திற்குள் உனக்கும் உனது மக்களுக்கும் உரிய நியாயமான விடயத்தை நான் சட்டபூர்வமாக வெளிப்படுத்துகிறேன் என கூறியிருந்தார். ஜனாதிபதிக்கு தெரியும் வடிவ நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி. ஆகவே அதை வெளிப்படுத்தியிருந்தார். அதை நான் உங்களிடம் கௌரவமாக வந்து நேற்று தெரிவித்தேன். நேற்று இரவு உத்தியோகபூர்வமாக கெசட் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தமானியானது 2382 கீழ் 4 அதிவிசேடமான வர்த்தகமானி பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் சம்பந்தப்பட்ட சம்பள சபைகள் கட்டளை சட்டம் இது தெளிவாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே மன்னிக்க வேண்டும், இந்த வர்த்தமானி 2385 கீழ் 14 என்ற வர்த்தமானி. இதிலே மீண்டும் அவருடைய ஆட்சேபனை வழக்கு அதற்கெல்லாம் அப்பால் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தொழிலமைச்சருடைய செயலாளருக்கு உத்தரவிட்டதற்கு அமைய இங்கு மீண்டும் ஒரு நாள் விசேட கொடுப்பனவு 350 ரூபா, நாளாந்த சம்பளம் 1350 ரூபா, அதுக்கு EPF ETF வழங்கப்பட வேண்டும். நாளாந்த மொத்த கொடுப்பனவு 1700 ரூபாக அமைய வேண்டும். மேலதிக கொழுந்தோ ரப்பரோ இருக்கும் கிலோவிற்கு 80 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று மீண்டும் ஊர்ஜிதமாக இதனை RPA Wimalaweera செயலாளர் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. கடந்த 30ஆம் தேதி 4ஆம் மாதம் 2024 வெளியிடப்பட்ட வர்த்தமானியிலே அங்கு ஜெயசுந்தர தொழில் ஆணையாளர் தான் இதனை கையொப்பமிட்டு இந்த வர்த்தமானி வெளியிட்டிருந்தார். அதனை ஆட்சேபிக்கக்கூடிய அதிகாரம் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இருந்தது. ஏன்னு கேட்டால் அவருக்கு சிபாரிசு மட்டும் தான் செய்யலாம் இந்த கமிஷனர் ஆணையாளருக்கு. இம்முறை அமைச்சருடைய செயலாளர் உத்தியோகபூர்வமாக இந்த வர்த்தமானியை வெளியிட்டிருக்கிறார். இதனை செயற்படுத்த முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இது 21ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர வேண்டிய ஒரு விடயம். ஆகவே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம், ஒரு சமூகத்தினுடைய தேவை, ஒரு சமூகத்தினுடைய போராட்டம், ஒரு சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பு, நாட்டினுடைய பொருளாதார மற்றும் வாழ்க்கை செலவு கேட்ட வகையில் 1700. இந்த 1700 ரூபா கொடுக்க முடியாவிட்டால் அவர்கள் ஏன் இந்த கம்பெனி தோட்டத்தை, இந்த வியாபாரத்தை செய்ய வேண்டும்? இன்றைக்கு தோட்ட அதிகாரிகள் தோட்ட தொழிலாளர்களை தாக்கி வேலைக்கு செல்லுமாறு செயற்படுத்திக் கொள்ளும் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ரத்தினபுரி தும்பர சம்பவம் நேற்று முன்தினம் தெனியாய ரத்தினபுரி மாவட்டம் தெனியாய பகுதியில் ஏஸ் குரூப் இன்றைக்கு தோட்ட அதிகாரிகள் தோட்ட தொழிலாளர்களை தாக்குகின்றார்கள். தோட்டத்தை நிர்வகிப்பதை விடுத்துவிட்டு தொழிலாளர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதும் அவர்களுக்கு எதிராக வழக்கு போடுவதும் இவ்வாறு கீழ்த்தரமான நிலைமையிலே இன்றைக்கு எங்கள் சமூகத்தை பாதிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மன ரீதியில் உடலிலே பாதிப்படைந்திருக்கின்றார்கள் மக்கள். ஆகவே ஜனாதிபதியிடம் மீண்டும் நான் தெளிவாக எடுத்துரைத்தேன். அதிபர் ஜனாதிபதி அவர்களே, இந்த துறை எமக்கு தேவை, இந்த துறையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஆனால் மனித உரிமைகள் அனைத்தையும் பாதுகாத்து இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்கின்ற தொழில் சட்டம், அந்த தொழில் சட்டம் ஆசிரியர்களுக்கும் இருக்கின்றது, சிறைச்சாலை வேலை செய்யும் அதிகாரிக்கும் இருக்கின்றது, இந்த நாட்டில் இருக்கின்ற ஏனைய அரசாங்க அதிகாரிக்கும் இருக்கின்றது. ஏன் அந்த தொழில் சட்டம் இந்த பெருந்தோட்ட தொழிலாளருக்கு மட்டும் நடைமுறைப்படுத்துவதில்லை என்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கின்றது. எங்களுக்கு ஜீரணிச்சிக்க முடியாது. எங்கள் மக்களை தாக்க வந்து எங்கள் மக்களை தாக்கி எங்கள் மக்களை வன்புறுத்தி எங்கள் மக்களை மிக மோசமான முறையிலே அவர்களை செயற்படுத்துவதற்கு நிர்வாகங்களுக்கு எங்களுக்கு இடமளிக்க முடியாது என்பதை மீண்டும் மீண்டும் நாட்டு ஜனாதிபதி அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் நான் தெரிவித்திருக்கின்றேன். என்னுடைய நண்பர் மனுஷ நாணயக்கார தொழில் அமைச்சரிடம் நான் தெரிவித்திருக்கின்றேன். இதில் கேம் கிடையாது, டீல் கிடையாது. வடிவேசஸ் நேரடியாக அவர் தெரிவித்திருக்கின்றேன். அதற்கமைய அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கின்றது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு சிறப்பாக சிறந்த முறையிலே 1700 ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியாத, தோட்டங்களை முறையாக நிர்வகிக்க முடியாத அனைத்து பெருந்தோட்ட கம்பெனிகளுடைய லீஸ் கேன்சல் பண்ணப்படும், குத்தகை இடைநிறுத்தப்படும். பெருந்தோட்ட கம்பெனிகள் வேறு அரசாங்கத்தை நடத்த முடியாது. பெருந்தோட்ட கம்பெனிகள் நினைத்துக் கொள்ள முடியாது நாங்கள் வேறு அரசாங்கத்தை செய்கிறோம் என்று. இன்று அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்திருக்கிற ஜனாதிபதி அவர்களுக்கு, ஜனாதிபதி அவர்கள் பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சருடைய செயலாளருக்கு கட்டளை இருக்கின்றார். உடனடியாக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக தகுந்த நடவடிக்கை எடுத்து சிபாரிசு செய்து தோட்டத்தை செய்ய முடியாட்டி உடனடியாக கெட் அவுட், உனக்கு தோட்டம் செய்ய முடியாது, உனக்கு நிர்வகிக்க முடியாது, உனக்கு இந்த நாட்டுடைய தொழிற்சட்டத்தை நிர்வகிக்க முடியாது, மனுஷனை மனுஷனை மதிக்க முடியாது, தொழிலாளியை தொழிலாளியை நினைக்க முடியாட்டி நீ இதனை நிர்வகிப்பதற்கு தகுதி அற்றவன் என்ற அடிப்படையில் உங்களுடைய குத்தகை ரத்து செய்யப்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் பரவாயில்லை. ஜனாதிபதி அவர்கள் அந்த உறுதிமொழியை எனக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அந்த லீஸ் கேன்சல் பண்ணப்படும், குத்தகை கேன்சல் பண்ணப்படும். நாங்கள் வேற கம்பெனி கொடுப்போம், வேறு முதலீட்டாளர்கள் நாங்கள் கொண்டு சிறப்பாக இந்த பெருந்தோட்ட கம்பெனி நிர்வகிக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு தோட்டங்களை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆகவே தோட்ட நட்டமாக இருக்குன்னா உடனடியாக போகலாம். 1700 கொடுக்க முடியாட்டி நாங்கள் உங்களை கம்பெனி சொந்தக்கார ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. ஜனாதிபதி அவர்களும் அந்த பெருந்தோட்ட கட்சி அமைச்சர் செயலாளர் குழுக்களும் இதை நிர்வகிக்கக்கூடிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆகவே இதுதான் இறுதி. இதை விட எங்களுக்கு மாற்ற இயலாது, எங்களுக்கு ரிவர்ஸ் வர முடியாது. 1700 சம்பளம் கொடுத்தே ஆகணும், 1700 கொடுத்தே ஆகணும், நடைமுறைப்படுத்தே ஆகணும். எந்த பெருந்தோட்ட கம்பெனியும் மக்களை வஞ்சித்து நிர்வாகம் செய்ய நினைத்தால் இதனுடைய பிரதிபலன் மாறாக அமையும். அதற்கு தான் அவனோட குத்தையை ரத்து செய்ய சொல்லியிருக்கோம். ஜனாதிபதிக்கு முடியும். இவ்வளவு காலம் இந்த ஜனாதிபதி செய்யலை. இதை முன்னிருந்த ஜனாதிபதிமாருக்கு நான் சொன்னேன், இந்த லீஸை கேன்சல் பண்ணுங்க, அப்பதான் இவங்க திருந்துவாங்க. அவங்க வேற மாப்பியா, வேற அரசாங்கம் செய்யறாங்க, வேற நாடு, எங்க மக்களை வஞ்சிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியேற்றாங்க, பெண்களை அடிக்கின்றார்கள். ILO, international labour organisation, சர்வதேச தொழிலாளர் சம்மேளனம் இதை ஏற்றுக்கொள்ளாது. நாட்டுக்கு அபகீர்த்தி, அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி, ஜனாதிபதிக்கு அபகீர்த்தி, தொழில் அமைச்சுக்கு அபகீர்த்தி. இன்று இறுதியான உறுதியான முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். பெருந்தோட்ட நிர்வாகங்கள் அடாவடித்தனமாக அதிகாரபூர்வமாக எங்களை மக்களை அடக்கி ஆள்வதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். அதுக்கு சட்டபூர்வமாக தொழில் அமைச்சர் செயலாளர் போன முறை வந்து தொழில் அமைச்சர் ஆணையாளர் தான் அனுப்பியிருந்தார். நாங்கள் இந்த முறை தொழில் அமைச்சர் செயலாளர் சைன் பண்ணி வர்த்தமானி வெளியிருக்கோம். 1700 ரூபா கொடுத்த முடிஞ்சா கொடு, இல்லாட்டி போ. உடனே இங்கே நடத்த வைக்க நம்ம இதில் யாராவது வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு இடம் கொடுக்க இயலாது, தொழிலாளர் தாக்கத்துக்கு இடம் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீங்கள் கேள்விப்படுவீங்க, இன்றைக்கு கேள்விப்படுவீங்க, இன்றைய அமைச்சரவையில் அதுக்குரிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் சற்று வழங்கியிருப்பாங்க நினைக்கிறேன், வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக அவர்கள் குத்தகை ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை ஜனாதிபதி அவர்களுக்கு இன்றைக்கு அமைச்சரை வழங்கியிருக்குது. அமைச்சர் அதற்குரிய அதிகாரத்தை செயலாளர் பெருந்தோட்ட கட்சி அமைச்சர் செயலாளருக்கு அனுப்பி செயலர் மூலியமாக நாங்கள் கமிட்டியை அமைச்சு கமிட்டி மூலமாக 1700 ரூபா கொடுக்காத எந்த ஒரு கம்பெனிக்கும் இங்கே நாங்கள் குத்தகை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் அதற்குரிய அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்பதை ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் எனக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். நாங்கள் தொழிற்சங்கவாதி என்ற வகையில் எங்கள் மக்களுடைய என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் கௌரவமான தொழிலை செய்வதற்கு தான் இருக்கின்றார்கள். ஆக கௌரவமாக அவர்கள் தொழிலை செயற்படுத்துவதற்கும் அரசாங்கத்துக்கு கட்டளை மீறி நடப்பவர்களுக்கு அங்கே நிர்வாகம் செய்ய முடியாது என்ற நடவடிக்கை எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் செய்கின்ற அடாவடித்தனத்துக்கு அந்தந்த பெருந்தோட்ட மலையத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையங்கள் வக்காலத்து வாங்கினா போலீஸையும் மாற்றுவோம், போலீஸ் வாய்ஸ் மாதிரியும் மாற்றுவோம். மலையத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கு நான் சொல்றேன், தொழிற்சங்கவாதி என்ற வகையில் இந்த கம்பெனிக்காரை விட்டு வக்காலத்து வாங்கிட்டு அவங்களுக்கு கமிஷன் பகா போத்தல் தேர்தூள் வாங்கிட்டு எங்க மக்களை வஞ்சித்தார்களே ஆனால், நீதியை பிழையாக பிரயோகித்தார்களே ஆனால், எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை மலையத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையங்களுக்கு எதிராக நடாத்தப்படும் என்பதற்கு எச்சரிக்கையும் நான் விடுக்கின்றேன்.
இந்த சம்பளம் வந்து அடுத்த மாதமாக கூட்டு போடும் இல்லாட்டி எப்படின்னு தெரியாது.
நேற்று ஏற்கனவே போன முறை இருந்ததுக்கு 14 நாள் கால அவகாசம் இருந்துச்சு தானே. ஆகவே மே தினம் தெரிவித்த அந்த வர்த்தமானிக்கு 14 நாள் அவகாசத்தில் அவருடைய ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றார்கள், நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இவை எல்லாத்துக்கும் அடுத்தபடியாகத்தான் நான் என்னுடைய பேச்சுவார்த்தை ஜனாதிபதி நடந்த பேச்சுவார்த்தை வெற்றியதுக்காமே விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த விசேட வர்த்தமானிக்கு அமைய இது நடைமுறைப்படுத்தப்படும் 21ஆம் தேதியிலிருந்து தான். இதை வேணா உங்களுக்கு நான் தெளிவாக வாசிக்கின்றேன். இதில் இருக்கின்றது
சார், முதல் இதில் ஜூன் 10 போட்டிருந்து.
ஜூன் 10 சம்பளம் கொடுக்கணும், மே சம்பளம் கொடுக்கணும் ஜூன் 10ஆம் தேதி தரேன். அதான் அந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி கொடுக்குற சம்பளத்தில் இந்த மே மாதம் சம்பளம் ஜூன் 10 தான் கொடுப்பாங்க.
சரி.
இதில் இருக்கின்ற மிக தெளிவாக இனி கேம் கேடமில்ல, இனி கம்பெனிக்கார யாரும் கேம் கேடமில்ல. இதுதான் கடைசி ஆணி, சவப்பெட்டிக்கு அடித்த கடைசி ஆணி தான் கம்பெனிக்காரங்களுக்கு. இதை மீறினா நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. தேயிலை மற்றும் ரப்பர் தொழிலுக்கான சம்பள நிர்ணய சபையினுடைய விசேட வர்த்தமானுடைய அறிவித்தல். சம்பள சபை கட்டளை சட்டத்தின் கீழ் 136ஆம் அத்தியாவசிக்கு அமைய தொழில் அமைச்சர் அவர்களால் ஆக்கப்பட்டு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நிகழ்வில் 2385 கீழ் 14ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி பிரகடனம் கட்டளையின் வாயிலாக தொழில் ஆணையாளரின் அதிகாரத்தினை கொண்டு தேயிலை வளர்த்தல் மற்றும் தேயிலை உற்பத்தி தொழில் ஈடுபட்ட வேலை தொடர்பாக கீழ்காணப்படும் கட்டளை காட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய மீண்டும் இன்றைய திகதியிலே விசேட வர்த்தமானியிலே வெளியிட்டிருப்பதாவது தேயிலை மற்றும் ரப்பர் சம்பள ஆக்கப்பட்ட 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் திகதிய 10,047ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமான அட்டவணை உள்ளவாறு பிரசுரிக்கப்பட்டது. காலத்திற்கு காலம் வேறுபட உள்ள முடிவுகள் 2021 மார்ச் 5ஆம் தேதி 2002/2/17 37ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி மூலம் இறுதியாக வேறுபட்டதுமான முடிவுகள் இன்று இறுதியாக 21/5/2024 ஆண்டு அதிவிசேட வர்த்தமானியின்படி ரப்பர் மற்றும் தேயிலை உற்பத்தி தொழிலாளருக்கு நாளாந்த சம்பளம் 1350 ரூபா, நாளாந்த விசேட படி 350 ரூபா, நாளாந்த மொத்த கொடுப்பனம் 1700 ரூபா, மேலதிக கிலோகிராமுக்கான வீதம் 80 ரூபா.
சம்பள சபையில் கட்டளை சட்டத்தின் கீழ் 133ஆம் ஆண்டு அத்தியாவசிய அமைய கொடுத்திருக்க அதிகாரத்தின்படி இந்த முடிவு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி அமுலுக்கு வரும். 2021 மே மாதத்திலிருந்து 2024ஆம் ஆண்டிலிருந்து முடிவுக்கு வரும். RPA Wimalaweera, செயலாளர், தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு. தோட்டங்களை நிர்வகிப்பதாக கூறிக்கொண்டு இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் எங்களுடைய தமிழ் மக்களை வஞ்சித்து, தோட்ட தொழிலாளரை வஞ்சித்து, அங்கு இனவாதத்தை உருவாக்கி அந்த மக்களுக்குரிய இன்னொரு பிரச்சனை ஏற்படுத்தி, இந்த அரசாங்கத்துக்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தி, இந்த நாட்டிற்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை துரத்தி அடிக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த லீஸ் கொடுக்கக்கூடாது. அவருடைய குத்தையை நிச்சயமாக கேன்சல் பண்ணும். ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு அமைச்சரை அதிகாரம் கொடுத்திருக்கின்றது. இந்த நாட்டை பாதுகாத்தவர்கள் மலையக மக்கள். இந்த மலையக மக்கள் விடுதலை புலிகள் போராட்டத்தின் போதும் கூட ஆயுதம் ஏந்தவில்லை. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை முதுகெலும்பாக சுமந்தவர்கள். JVP காலத்திலும் கூட ஆயுதம் ஏந்தாதவர்கள். இந்த நாட்டை சிங்கள இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள், வடகிழக்கு இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள். ஆனால் மலையக மக்கள், மலையக இளைஞர்கள் இந்த நாட்டை நேசித்தார்கள். அவர்களை கௌரவிக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் எமது மக்களை வஞ்சித்து வீட்டிலிருந்து வெளியேற்றி இன்னொரு பிரச்சனையை உருவாக்கி இனவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உடனடியாக அந்த குத்தகையை ரத்து செய்து வெளியேற்ற வேண்டும். 1700 ரூபாய் கொடுக்கறதுக்கு புடுங்கிறதுக்காக தோட்டம் நடத்துற உனக்கு 1700 ரூபாய் சம்பளம் கொடுக்க வக்காலத்திலாட்டி வக்கில்லாட்டி என்ன மயிலுக்கு தோட்ட நிர்வாகம் செய்யற? Get out from the estate. If you all can't run the estate, if you all can't pay 1700 rupees, for why? What purpose you are running this estate? You all have closed the factory. You all have abandoned the tea fields. There are 16,000 hectares land abandoned. 16,000 hectares land abandoned. 16,000 பெருந்தோட்ட காணிகள் காடாக்கப்பட்டிருக்கின்றன. மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. You are cutting the trees. You are close the factories. You are converting the superintendent bungalows as a hotel. You are doing the gemming. There are 16,000 hectares land abandoned. Now leopards there. Leopards, pig, snake, animals. தோட்டங்கள் எல்லாத்தையும் காடாக்கி இந்த மிருகங்கள் வந்திருக்குது தோட்டங்களுக்கு. இந்த தோட்டங்கள்லாம் எங்கள் மக்களுக்கு கொடுத்தா இந்த நாட்டுக்கு சோறு போடுவார்கள் என்னுடைய மக்கள். ஆகவே நாங்கள் வேறொரு பொறிமுறையும் அறிமுகப்படுத்துவதற்கு நான் தயாராகிக் கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலமைச்சுக்கு நன்றி தெரிவித்த நேற்றைய பேச்சுவார்த்தையை முழுமையாக சரியாக செவிமடுத்ததன் பிரதிபலன் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு பொறுப்பு வாய்ந்தவர்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. பொறுப்பு வாய்ந்தவர்கள் அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நோம்லே நிதானமாக இருக்க வேண்டும். நோம் தோட்ட கம்பெனி தோட்டம் நிர்வகிக்க முடியாது. அந்தந்த ஃபீல்டுக்கு ஏற்ற நோம், அந்த ஃபீல்டுக்கு அந்த எஸ்டேட்டுக்கு அந்த டிவிஷனுக்கு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் நோம் வித்தியாசமாகும், மழைக்கு வெயிலுக்கு ஏற்ற வகையில். ஆகவே அந்த நோமுக்கு கமிட்டி போடணும். அந்த கமிட்டி நிர்வாகமும் எங்கள் தோட்ட தொழிலாளர்கள் சேர்ந்து தான் இருக்கணும். குழந்தை முடிஞ்சோடு தான் நோமை தீர்மானிக்குது. குழந்தைக்கு முன்னுக்கு நோம் சொல்ல முடியாது. அந்த நோமுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க ஒவ்வொரு கிலோவுக்கு 80 ரூபா வழங்கணும். ஆகவே இந்த நோம் சம்பந்தமாக எந்த தொழிற்சங்கமாயும் சரி இல்லை நிர்வாகத்துக்கு யாரும் வக்காலத்து வாங்கினீங்கன்னா எங்கள் மக்கள் அதில் கஷ்டம் விழுந்துருவாங்க. நன்றி. போமஸ்துதி.